தொழுகை கடமை. அந்த தொழுகை எந்த சந்தர்ப்பத்திலும் எவர்களாலும் விட முடியாது. யுத்த காலமாக இருந்தாலும் பயங்கர நிலையில் தொழக்கூடிய தொழுகை இஸ்லாம் எங்களுக்கு அறிமுகப்படுத்தி சொல்லுகிறது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதுவரும் தொழுகையை பற்றி எத்தனையோ இடங்களில் அந்த கடமையை விடுபடக்கூடாது, தொழ வேண்டும் என்பதை சொல்லுகிறார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவருடைய இறுதி நேரம், மரண நேரம், அபூ லுலு அல் ஃபைரூஸ் என்பவரால் சுபஹுடைய தொழுகை நேரம் கத்தியால் குத்தப்படுகிறார்கள். அப்படி குத்தப்பட்டு மயக்கத்திலே இருக்குகிறார்கள். மயக்கமிட்டு கண் விழித்து எழும்பிய போது ஒரு நபித்தோழர் சொல்லுகிறார், அமீருல் மூமினீனே, நீங்கள் இன்னும் சுபஹுடைய தொழுகை தொழவில்லை என்று சொல்லுகிறார்கள். சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபியை பார்த்து கேட்கிறார், அசல்லன் நாஸ், மனிதர்கள் தொழுது விட்டார்களா, சஹாபாக்கள் தொழுது விட்டார்களா என்று கேட்கிறார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், ஆம் அமீருல் மூமினீன் என்று சொல்லுகிறார்கள். சொன்னபோது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லா ஹல்ல ஃபில் இஸ்லாமி லிமன் தரக்க ஸலா, யாரெல்லாம் தொழுகை விட்டு இந்த உலகத்திலே வாழுகிறார்களோ அவர்களுக்கு இஸ்லாத்திலே எந்த பங்கும் கிடையாது என்று நபிகளார் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சந்தர்ப்பத்திலே சொல்லுகிறார்கள். அவ்வளவு முக்கியமான பெருமதி வாய்ந்த இபாதத் தொழுகை. அந்த தொழுகையை இந்த பொருளாதாரத்தை, இந்த பணம் சொத்துக்களை சேர்ப்பதற்காக வேண்டி விட்டுவிட்டு சர்வ சாதாரணமாக தொழில் முயற்சிகளிலே உழைப்பதற்காக வேண்டி ஓடித்திருபவர்கள் எல்லாம் பார்க்கிறோம். இந்த பொருளாதாரங்களிலே அல்லாஹ் சொல்லுகின்ற போது அது ஏமாற்றம் என்று சொல்லுகிறான். இறுதியிலே எத்தனையோ செல்வந்தர்களுடைய நிலைகளை கேள்விப்படுகிறோம். தூக்கம் இல்லாமல் தூங்குவதற்கு, நிம்மதியாக தூங்குவதற்கு தூக்க மாத்திரைகளை பயன்படுத்துகின்ற செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகிறோம். அந்த பொருளாதாரங்களை ஓடி ஓடி சேர்த்தும் அந்த பொருளாதாரத்தினால் குடும்பங்கள் பிரிகின்ற நிலைகளை பார்க்கிறோம். அந்த பொருளாதாரத்தினால் அந்த குழந்தைகள், தான் பெற்றெடுத்த குழந்தைகள் சண்டை பிடித்து அந்த பொருளாதாரத்தை நான் ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டு சேர்த்தேன் என்று யோசிக்கின்ற அளவு, நிம்மதி இழக்கின்ற அளவு, மன விரிசல்களை அடைகின்ற அளவு அந்த பொருளாதாரம் அவருக்கு ஒரு கட்டத்திலே ஏமாற்றத்தை ஏற்படுத்தும். அவர் அதனால் வருத்தப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு உள்ளாகுவார். இதனைத்தான் அல்லாஹ் அல் குர்ஆன் சூரா ஆல இம்ரான் நூத்தி நூத்தி எண்பத்தி ஐந்தாவது வசனமாக சொல்லுகின்ற போது அந்த பொருளாதாரம் உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றும் என்பதை அல் குர்ஆனில் எங்களுக்கு சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். சூரா காஃபிர் முப்பத்தி ஒன்பதாவது வசனமாக அல்லாஹ் சொல்லுகின்ற போது, இன்னமா ஹாதிஹில் ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை இருக்கிறதே மதாஉன், அற்பமானதாகும், அது உங்களுக்கு அற்பமானது ஒரு இன்பமாகும். இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த உலகத்திலே உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தோஷங்கள் எல்லாம் என்றோ ஒரு நாள் மறக்கடிக்கப்படும். இந்த உலகத்திலே உங்களுக்கு ஏற்படுகின்ற துன்பங்கள் என்றோ ஒரு நாள் உங்களை விட்டும் கடந்து செல்லும். எனவே இந்த உலக வாழ்க்கை நிரந்தரமான கிடையாது. சந்தோஷமாக இருந்தால் மறக்கடிக்கப்படும், ஏதாவது கவலை பிரச்சனையாக இருந்தால் அது உங்களை விட்டும் கடந்து செல்லும் என்று இமாம் இப்னு ஹஸ்ம் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த உலக வாழ்க்கை அற்பமானது என்பதை சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இந்த வசனத்தை வைத்து அல்லாஹு தாலா உலகத்தையும் மறுமையும் ஒப்பிட்டு சொல்லுகின்ற போது அதே வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வைன்னல் ஆகிரத ஹிய தாருல் கரார். மறுமையுடைய வாழ்வு இருக்கிறது. ஒருவன் மரணித்து மண்ணறையில் எழுப்பப்பட்டு அவர் விசாரிக்கப்பட்டு நாளை மறுமையில் சுவர்க்கவாதி என்று தீர்ப்பளிக்கப்பட்டால் அவருக்கு அல்லாஹு தாலா கொடுக்குகின்ற அருட்கொடைகள், அவருக்குரிய கூலிகள் ஒரு நாளும் அவரை விட்டு முடிவிட மாட்டாது. அவருக்கு அது நிரந்தரமாக இருக்கும். இந்த உலகமா மறுமையா என்று ஒப்பிடுகின்ற போது மறுமைதான் சிறந்தது என்பதை அல்லாஹ் அல் குர்ஆனில் எங்களுக்கு சூரா காஃபிர் முப்பத்தி ஒன்பதாவது வசனமாக அடையாளப்படுத்தி சொல்லி காட்டுகிறான்.